நீங்கள் டிரைவ் பண்ணும்போது போலீஸ் உங்களை பிடிக்காம இருக்கணுமா? நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இந்தியாவில் நீங்கள் டிரைவ் பண்ணணும்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட கம்பல்சரி இருந்தே ஆகணும். முதல் விஷயம் டிரைவிங் லைசன்ஸ். இது உங்ககிட்ட இல்லைன்னா போலீஸ் உங்களை பிளாக் பண்ணி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடுவாங்க. அடுத்த விஷயம் ஆர்சி புக். இது ரொம்ப முக்கியம். ஆர்சி புக் உங்ககிட்ட இல்லைன்னா உங்கள் வண்டியை கூட போலீஸ் சீஸ் பண்ணலாம். ஆர்சி புக் இல்லாமல் நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலாம். மூணாவது இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட். இன்சூரன்ஸ் இல்லாமல் நீங்கள் டிரைவ் பண்ணால் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலாம். அதே ரிப்பீட் பண்ணீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலாம். அதுக்கடுத்து நாலாவது விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம் ஹெல்மெட். ஹெல்மெட் போலீஸ் ஃபைன் போடுறாங்கன்றதை தாண்டி நம்மளை உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் ஹெல்மெட் நம்ம அவசியமாக போடணும். ஹெல்மெட் போடாமல் நீங்கள் டிரைவ் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலாம். அதே நீங்கள் ரிப்பீட் பண்ணீங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் உங்கள் டிரைவிங் லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ணலாம். அஞ்சாவது பொல்யூஷன் சர்டிஃபிகேட். பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் டிரைவ் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலாம். இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், வண்டியில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஆர்டிஓட பர்மிஷன் மேண்டிட்டரி. அது இல்லாமல் நீங்கள் வண்டி ஓட்டினாலும் ஃபைன் போடுவாங்க. நான் சொன்ன இந்த முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் டிரைவ் பண்ணுறதை யாராலையும் தடுக்க முடியாது. நன்றி.